அடுத்ததா சின்ன மருமகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாமரையும் சாவித்திரியும் வந்துட்டு திருட்டு வேலை பண்ணி காலில் வாழை மட்டையை கட்டிட்டு வந்து நிற்கிதுங்க. எங்கிட்ட பார்த்தீங்கன்னா தமிழும் சேதுவும் தீ மிதிச்சு வெளியே வந்துடுறாங்க. ஆனால் கருப்புக்கு வந்து சாமி இறங்கவே இல்லை. சரி, அந்த பொண்ணை வந்து தீ மிதிக்க சொல்லுங்க, அப்புறம் கருப்பு வந்து யார் மேலேயாவது வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே எங்கிட்ட வந்து தாமரை வந்து வாழை மட்டையோட காலை வைக்குது தீமிதியில. வச்சதுமே இங்கிட்ட பார்த்தீங்கன்னா ராஜாங்கத்துக்கு வந்து சாமி வந்துடுது. யாருமே எதிர்பார்க்காம ராஜாங்கத்துக்கு வந்து சாமி வந்தது எல்லாத்துக்குமே அதிர்ச்சியா இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாவித்திரியெல்லாம் மிரண்டு போய் நிக்குது. இங்கிட்ட தாமரைக்கு அதை விட பயமா இருக்கு. காலு வேற சுடுது. அம்மா என்ன வாழை மட்டையை கட்டினா கால் சுடாதுன்னு சொன்னுச்சு, இவ்வளோ சுடுதே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தாமரை அழுதுகிட்டே அப்புறம் இந்த பூக்குழியில காலையும் கையும் மாற்றி மாற்றி வைக்குது. அதுக்கு மேலே ராஜாங்கத்தை பார்த்துட்டு அதை விட பயம் அதுக்கு. ஒரு வழியா தாமரை வந்துட்டு அந்த பூக்குழியில வந்து குதிச்சு திடு திடுன்னு வெளியே ஓடி வந்துடுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேதுவும் தமிழும் வந்து சத்திய வாக்கு கொடுக்குறாங்க. சேது சொல்றாரு, நான் என் பொண்டாட்டியை தவிர வேறு யாரையும் தொடலை, அந்த பிள்ளை என் மேல அபாண்டமா பொய் சொல்லியிருக்கு, என் அத்தை மகன், நான் சுத்தமானவன் தான், இது சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து சத்தியம் சொல்லிடுறாரு. அதே மாதிரியே தமிழும் சொல்றாங்க, என் புருஷன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் புருஷன் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாரு, இது நாங்க கொடுக்குற சத்திய வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சத்திய வாக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ராஜாங்க வந்துட்டு தாமரை கிட்ட கேக்குறாங்க, நீ சொல்லு அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்துட்டு தாமரையை பார்த்து கத்தி கேக்குறாரு. தாமரைக்கு வந்து உண்மையான சாமியே நிக்கிற மாதிரி தெரியுது. பயத்துல தாமரைக்கு என்ன பண்றதுனே புரியல. தாமரை வந்து கனவு காண ஆரம்பிச்சிருது. உண்மையான சாமி வந்து நம்மளை அடிக்கிற மாதிரி தாமரை வந்து பயத்துல வந்து உண்மையெல்லாம் உளறிடுது. இந்த மாதிரி நான் அன்னைக்கு எல்லாரும் முன்னாடியும் நடிச்சேன், என் மாமா எந்த தப்பும் பண்ணல, அவருக்கு கொடுக்குற கேக்கில் மயக்க மருந்தை கலந்து நான் தான் இந்த வேலையெல்லாம் பார்த்தது, எங்க அம்மாவும் நானும் தான் எல்லாரையும் ஏமாத்தி இந்த மாதிரி பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் உடைச்சு சொல்லிடுது தாமரை. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வந்து மகளிர் சங்கத்திலேருந்து வந்தவங்க ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. தாமரை சொன்னதை கேட்டுட்டு அவங்கெல்லாம் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. என்ன இந்த அம்மா அந்த மாதிரி பேசிச்சு, மகளோட வாழ்க்கை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. பாத்தீங்களா, இவங்கள மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் இப்போ எதுவுமே நம்மளால நம்பி பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மகளிர் சங்கத்திலிருந்து வந்தவங்களாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. தாமரை வந்து உண்மையை சொன்னதுமே சாவித்திரிக்கு அதிர்ச்சி ஆகிருது. என்ன தாமரை இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, அடியே என்னடி பயத்துல உண்மையை சொல்லாம வேற என்னத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்க, எதையோ உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு குறுக்க வந்து சாவித்திரி வந்து கத்துது. அப்புறம் பாத்தீங்கன்னா ராஜாங்க வந்து சாட்டை எடுத்துட்டு தாமரையை அடிக்க போறாரு. பயத்துல வந்து தாமரை திரும்பவும் தீயிலேயே விழுந்துருது. தாமரைக்கு காயம்லாம் பட்டுருது. தாமரையை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.